இவ்வளோ நேரம் ஒன்றா படுத்திருந்தாங்க, இப்போ தள்ளி தள்ளி படுத்துக்கிட்டாங்க. எங்கள் பக்கம் ஒயிட்டி வந்துட்டா, பிளாக்கி அங்கே இருக்கிறான். பிளாக்கி செல்லம் அங்கே படுத்துக்கிட்டா அழகா. எல்லாம் குட்டிடா, அழகுடா. நீங்கள் அழகா? ஐ ஆமான்றா என் செல்லம். நீங்கள் அழகாடா தங்கம். ஐ சூப்பர்டா செல்லம். சரி தூங்க. ஏய் நான் உன்னை கொஞ்சம் இவ தூங்குறவ எந்திரிச்சு வந்துட்டா. அழகு செல்லம். ஆ நீயும் அழகா? ஐ தூங்குடா, நீ அழகா? சரிடா. ஐ ரெண்டு பேரும் அழகாமா. அழகாடா, சூப்பர்டா சூப்பர்டா. ஆமாடா செல்ல குட்டிகளா, நீங்கள் ரொம்ப அழகுடா தங்க குட்டி. மேலே ஏறிட்டா. அழகுடா தங்கம். நீ அழகு தானே? ஐ ஆமாவா? சரிடா செல்லம், தூங்குங்கடா தங்கமே.